அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். சேலத்திலிருந்து astro Selva. இன்றைய பதிவு, பகை கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் என்ன பலன், பரிவர்த்தனை என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். அனைவருக்குமே இந்த பரிவர்த்தனை அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி ஜோதிடத்தில் இருக்கிறது, அதற்கான விஷயங்கள் தெரிந்திருக்கும். இருப்பினும் சில கருத்துக்களை நாம் மையமாக கொண்டு இந்த பதிவில் கொடுக்க இருக்கிறேன், பார்ப்போம். அதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம பகல் வேளையில் நான் வேறு ஒரு பணியில் இருப்பேங்க. ஜோதிடம் என்பது எனக்கு மாலை நேர பணி மட்டுமே. பகல் நேரத்தில் நான் வேறு ஒரு வேலையில் இருப்பதால் பகல் நேரத்தில் ஒரு சந்தேகங்களாகட்டும் வேறு காரணங்களாகட்டும் எனக்கு தொலைபேசி வழியாக, அதாவது கைபேசி வழியாக தொடர்பு கொண்டால் பெரும்பாலும் என்னால் எடுக்க முடியாது. அதனால் எந்த ஒரு விஷயத்திற்கு என்னை தொடர்பு கொள்ளணுன்னாலும் தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எழுத்து பதிவுகளாக போட்டால் சிறப்பாக இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு பதிவு கொள்ள போவோம். பரிவர்த்தனை என்பது ஜோதிடத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த பரிவர்த்தனை அமைப்புகள் பலன்களை மிகப்பெரிய அளவிற்கு மாற்றி செய்யக்கூடிய வலிமை பொருந்திய அமைப்பை கொண்டதுங்க. பரிவர்த்தனையில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது, அதில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போது சுப வீடுகளுக்குள் இருக்கக்கூடிய அதன் அதிபதிகள் பரிவர்த்தனை அடைவது, ஒரு சுப வீடும் அசுப வீட்டிற்கும் உண்டான அதிபதிகள் தங்கள் ஆதிபத்தியங்களுக்குள் பரிவர்த்தனை அடைவது, இப்படி பாவங்கள் ஆதிபத்தியங்கள் என்று சொல்வதற்கு அதற்காக ஒரு பலன் இருக்கிறது. ஆனால் நாம் இந்த தலைப்பில் சொல்லப்போவது பகை கிரகங்களை பற்றி பேச போகிறோம். பகை கிரகங்கள். இந்த பகை கிரகங்கள்னு சொல்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். உதாரணமாக சூரியனுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சனி சுக்கிரன் பகை கிரகங்கள். சந்திரன் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திரனுக்கு மோஸ்ட்லி அந்த கிரகம் பகையாக இருக்காது. செவ்வாயிற்கு புதனும், புதனுக்கு சந்திரனும், குருவிற்கு புதன் சுக்கிரன், சுக்கிரனுக்கு சூரிய சந்திரன், சனிக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய், ராகுவிற்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன், கேதுவிற்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன். இப்படி கிரகங்களுக்குள் பகை கிரகங்கள் என்று அவர்களுக்குள் ஜாதகத்தில் அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கான பலன்களை சுபத்துவப்படுத்தியோ அல்லது ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கியோ செய்வதற்கான கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்.
இதில் பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க, ஃபஸ்ட்டு இரண்டு பகை கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பகை கிரகங்களுடைய தன்மைகள்ங்கிறது ஈகோ, மிகப்பெரிய ஈகோ அப்படிங்கிறது இருக்குங்க. மிகப்பெரிய ஈகோ பகை கிரகங்களுக்குள்ளே இருக்கும். நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற தன்மை அந்த பகைவர்கள். எப்படி நம்ம சமுதாயத்தில் இரண்டு பேர் வலிய பகைவர்களாக, ரெண்டு பேருமே பவர்ஃபுல்லான பகைவர்களாக இருக்கும் பொழுது யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எத்தனை பேர் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும். அதுபோல தாங்க பகை கிரகங்களுடைய தன்மைகள் என்பது வெளிப்படும். இப்போ இந்த பரிவர்த்தனைகளில் இரண்டு தன்மைகள் இருக்குங்க. ஒன்று ராசி பரிவர்த்தனை, இன்னொன்று சார பரிவர்த்தனை. இந்த ராசி பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டு ராசி அதிபதிகள் தங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் மாறி தங்கள் வீட்டை மாற்றிக்கொண்டு நிற்பது, இதுதான் ராசி பரிவர்த்தனை. இந்த சார பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டு கிரகங்கள் தங்களுடைய நட்சத்திரங்களில் ஒருவருக்கு ஒருவர் மாறி நிற்பது, இது சார பரிவர்த்தனை. இதில் ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு சின்ன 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 மாற்றங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பலன்கள் என்பது வேறுபடுங்க. இப்போது ராசிக்குள் இருக்கக்கூடிய அதிபதிகள் மாறி நிற்கும் பொழுது அதன் மூலமாக வரக்கூடிய நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பல பேருக்கும் தெரிந்தது ஒரு விஷயமாக அந்த பலன் அந்த ஜாதகருக்கு நடக்கும். அதுவே சார பரிவர்த்தனையின் மூலமாக இரண்டு கிரகங்கள் தங்கள் நட்சத்திரங்களில் மாறி நிற்கும் பொழுது அதன் பலமும் இதற்கு இணையான பலனே தான் கிடைக்கும். ஆனால் அது வெளி நபர்களுக்கு தெரியாது. ஜாதகர் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய விஷயமா அந்த பலனை அறிஞ்சு அதை அடைந்துகிட்டு இருப்பார். இவரை சார்ந்த குடும்பத்தாருக்கு மட்டும் தெரியும். ஆனால் அந்நிய நபர்களுக்கு வெளி மக்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விசேஷத்தன்மையை கொடுக்கறது சார பரிவர்த்தனை. சீக்ரெட், பக்காவாக சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும், கான்ஃபிடென்சியலாக இருக்கும். இதுதான் சார பரிவர்த்தனை. இந்த சார பரிவர்த்தனையிலையும் பலவிதமான கேட்டகரிஸ் இருக்குது. ராசி பரிவர்த்தனையிலையும் கேட்டகரி இருக்குது. இப்போ இந்த ராசி பரிவர்த்தனையில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பகை கிரகங்கள் மாற்றிக்கொள்ளும் போது அப்படிங்கிறத தனியாக பிரித்து நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே ராசி கட்டங்களை நான் கொடுத்துருக்கேன். இதில் ராசி பரிவர்த்தனை அப்படிங்கும் பொழுது இந்த சிம்ம வீடு என்பது சூரியனின் வீடு, கும்ப வீடுங்கிறது சனியின் வீடு. அப்போது இந்த ரெண்டு அதிபதிகளும் தங்களுக்குள் இடத்தை மாற்றி நிற்கிறார்கள். இது மேசம் செவ்வாயின் வீடு, கும்பம் சனியின் வீடு. இவர்கள் இருவரும் தங்கள் வீடுகளை மாற்றிக்கொள்கிறார்கள்.
இது சந்திரனின் வீடு கடகம், இது சனியின் வீடு மகரம். இங்கேயும் ரெண்டு பேரும் தங்களுடைய வீடுகளை மாற்றி நிற்கிறார்கள். இதுவே இங்கே குருவின் வீடான தனுசில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீடான துலாத்தில் குருவும் நிற்கிறார்கள். அடுத்ததில் புதனும் செவ்வாயும் தங்கள் வீடுகளை மாற்றிக்கொண்டு நிற்கிறார்கள். அடுத்ததுலையும் குருவும் சுக்கிரனும் தங்கள் வீடுகளை மாற்றிக்கொண்டு நிற்கிறார்கள். இது எல்லாமே ராசி பரிவர்த்தனை தாங்க. ஒரு சில ஜாதகத்தில் பரிவர்த்தனைங்கிறது கிட்டத்தட்ட 3 பரிவர்த்தனை கூட இருக்கும். அதிகபட்சமாக 3 கூட இருக்கும். சில பேருக்கு ஒரு பரிவர்த்தனை இருக்கலாம், சில பேருக்கு ஒரு பரிவர்த்தனையும் இல்லாமலும் இருக்கும். இந்த பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னாவே ஜென்ரலாகவே அந்த கிரகங்கள் மேலும் பலம் பெறுகிறது அப்படின்னு அர்த்தங்க. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 கிரகங்களும் பகைவர்கள், தங்களுக்குள் மிகப்பெரிய பகை குணத்தை கொண்டவர்கள் இருவர் மாறி நிற்கும் பொழுது இவர்களுக்குள் உள்ள ஈகோ என்பது மிகப்பெரிய அளவிற்கு இருக்கும். அப்போ என்ன நடக்கும் ஜாதகருக்கு, பலன் என்ன நடக்குங்கிறது தான் நமக்கு முக்கியம். பலனாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 2 கிரகங்கள் சார்ந்த விஷயத்திலும் ஜாதகர் வந்து மிகப்பெரிய அளவிற்கு வலிமை உடையவராக இருப்பார், சரியான வலிமை உடையவராக இருப்பார். அதே போல் விட்டு கொடுக்காத தன்மை இந்த ஜாதகருக்கும் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியன் சனி சமசப்தமமாக இருவர் வீட்டிலேயே மாறி நிற்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு அரசு வேலைக்கான ஒரு முதன்மையான விதியாக இந்த விதி பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய விதி இருக்குது, அதில் ஒரு விதி இந்த விதி. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு இது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு ஒரு அரசு வேலை கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த அரசு வேலையில் இவர்கள் இருந்தாலும் நல்ல நிலையில் இருந்தாலும் தொழிலாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும், அதாவது இவர் அதிகாரியாக இருந்தாருன்னா இவருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிங்கிட்ட இவருக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கும். அதே சாதாரண கடைநிலை ஊழியராக இவர் வேலை செய்கிறார் அப்படின்னா அதிகாரிகள் வந்து இவருக்கு பயங்கர கெடுபிடி கொடுப்பாங்க, பயங்கர டஃப்பான ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்க. இதுதாங்க வந்து என்னென்னா, 2 பகை கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகும் பொழுது அதற்கான பலன்களை அதிகப்படுத்தி செய்யும். ஆனால் அதிகப்படுத்தி செய்தாலும் இந்த இரு கிரகங்களின் குணாதிசயம்னு சொல்லக்கூடிய காரகத்துவங்கள் இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமாக டஃப்பு வெயிட்டை இந்த ஜாதகருக்கு திணிப்பார்கள். இதில் என்ன ஒரு அடுத்த விஷயம் அப்படின்னா, இந்த 2 கிரகங்களில் சூரியனாக இருக்கிறதுனால இந்த சூரியன் வக்ரம் அடைய வாய்ப்பு கிடையாது. ஆனால் சனி வக்ரம் அடைவதற்கு எப்போதாவது வாய்ப்புகள் வரும்.
அந்த சனி வாய்ப்பு எங்கே இருக்கிறாரோ அந்த வாய்ப்பின் அடிப்படையில், ஏன்னா இப்போ இங்கே வந்து 7ஆம் இடத்துல கொடுத்துருக்கேன், அதனால் வந்து இதன்படி இவருக்கு வக்ர நிலை என்று இருக்கலாம். ஆனால் வேறு ஏதாவது ஒரு இடத்திலிருந்து வக்ர நிலையில் இருந்தாலும் பயங்கரமான தாக்குதலை தொழிலாளர்கள் மூலமாக இந்த ஜாதகர் சந்திப்பார். ஏன்னா இங்கே சனி வெயிட் ஆகிடுவார், பயங்கர வெயிட் ஆகிடுவார். சூரியன் என்பது டவுன் ஆகிடும், ஜாதகரின் தன்னம்பிக்கை குறைந்துவிடும். பொதுவாக அதாவது இந்த சமுதாயத்தில் இவர் சர்வே பண்ணக்கூடிய அக்கம் பக்கத்தினர், இவர் பணி செய்யக்கூடிய இடத்தில் எங்கேயுமே இவருக்கு சப்போர்ட் இருக்காது. பெரிய அளவிற்கு இவருக்கு வந்து வேதனையை கொடுப்பாங்க. ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொரு கிரகத்தை, அந்த கிரகம் ஸ்தான பலம் இருக்கட்டும், என்ன பலம் இருக்கட்டும், அல்லது திக்பலத்தில் இருக்கட்டும், நல்ல சுப கிரகங்கள் பார்க்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டுங்க, எப்படி இருந்தாலும் அந்த கிரகம் பயங்கரமாக பாதிக்கும். அதே போல் இங்கே சனியும் செவ்வாயும் பாருங்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்காங்க. இந்த பரிவர்த்தனையிலையும் இந்த இரு கிரகங்களுடைய தன்மைகள், அதாவது ஜாதகர் ஒரு சண்டைன்னு வந்துருச்சுன்னா தான் தான் வெற்றி அடையணும்னு விரும்புவார். ஏன்னா செவ்வாயும் சனியுங்கும் பொழுது பலத்த போராளியாக இருப்பார், பெரிய அளவிற்கு போராட்டம் குணம் கொண்டவராக இருப்பார். அதே போல் எந்த லெவல்லையும் இவரை வந்து யாருமே கன்வின்ஸ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அளவிற்கான ஒரு கான்ஃபிடென்ட் லெவலு, வீரம் மிக்க நபராக இருப்பார். இவர்கிட்ட போய் யாருமே அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே சாதிக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த இரண்டு கிரகங்களில் ஒருவர் வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த வக்ர கிரகம் ஜெயித்து விடுங்க. அந்த வக்ர கிரகம் வக்ரமடையாத கிரகத்தை தண்டித்து விடும். இப்போ உதாரணமாக இங்கே சனி வக்ரம் அடைந்திருக்காருன்னு வச்சுங்க, இந்த செவ்வாய் வக்ரம் அடையாத இருக்கார் அப்படின்னா, இப்போ உதாரணமாக சூரியன் இங்கே இருந்தாக்கா 5ஆம் இடத்துல இங்கே சனி இருக்கும்போது இவர் வக்ர நிலையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி இந்த செவ்வாயை தண்டிக்கும், செவ்வாயை தண்டிக்கும். அது எப்படி தண்டிக்கும் அப்படின்னா அந்த சனி செவ்வாயின் அமைப்பின்படி தண்டிக்கும். எப்போ தண்டிக்கும் அப்படின்னா செவ்வாய் தசை அல்லது சனி தசை அல்லது புத்தி காலங்களில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு விபத்து ரீதியிலாக அந்த ஜாதகரை பழிவாங்க பார்க்கும். அதே போல் சனியும் சந்திரனும் தங்கள் வீடுகளுக்குள் இங்கே பரிவர்த்தனை அடைகிறாருங்க. இவங்க ரெண்டு பேருங்களுக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத கிரகம், பகை கிரகங்கள். அப்போது இந்த ரெண்டு கிரகமும் இங்கே சந்திரன் வக்ரம் அடைகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் சனி வக்ரம் அடைந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த சனி வேல்யூ ஆகிடுவார், இந்த சந்திரனை பெரிய அளவிற்கு பாதிக்க வைப்பார். சந்திரன் என்பது தாயார், அந்த தாயாரின் உடல் நலம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கும். அதே போல் பொருள் காரகத்துவமாக இருந்தாலும் சந்திரன் சார்ந்த மாற்றங்களை ஜாதகர் நிறைய அனுபவிப்பார். மனம் ரீதியில் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். மனம் உடல் பெரிய அளவிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். அதுவும் சனியின் தசா காலம் புத்தி காலம் வரும் பொழுது, அல்லது கோச்சாரத்தில் சனி இந்த சந்திரன் மீது செல்லக்கூடிய காலகட்டத்தில், அல்லது சனி பார்வை செய்யக்கூடிய காலகட்டத்தில், ஏழரை சனி, அஷ்டம சனி இது போன்ற காலகட்டத்திலெல்லாம் இந்த சனி இந்த ஜாதகரை பெரிய அளவிற்கு பாதிக்க வைப்பார். அதே போல் சுக்கிரனும் குருவும் இங்கே இரண்டு வீடுகளுக்குள் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இரு கிரகங்களும் குருமார்கள், மிகப்பெரிய குருமார்கள். சுக்கிரன் தேவர்களுக்கு மிகப்பெரிய குரு, சாரி அசுரர்களுக்கு மிகப்பெரிய குரு, குரு தேவர்களுக்கு மிகப்பெரிய குரு. ரெண்டு பேருமே பெரிய தலைமை பொறுப்புள்ள மதிப்புமிக்க மரியாதைக்குரிய குருமார்கள். இப்போ இரண்டு குருமார்களுக்குள் உள்ள ஈகோ வந்து அங்கே வெடிக்கும் இந்த ஜாதகத்திற்குள்ள. ரெண்டு பேருமே தனத்தை குறிக்கக்கூடியவர்கள். இவர் குரு பெருந்தனம், சுக்கிரன் சிறுபணம். அன்றாடம் நம்ம வந்து கையில் ஃப்ளோட்டிங் ஆகக்கூடிய அனைத்து பொருளாதாரமும் சுக்கிரனை குறிக்கிறது. அப்போது இந்த ஜாதகர் கையில் ஃப்ளோட்டிங் மணியும் நிறையா வச்சுருப்பார், பெரும் பணமும் நிறையா வச்சுருப்பார். ரெண்டுமே இவர்கிட்ட படாத பாடுபடும். ஒரு பக்கம் ஃப்ளோட்டிங் மணி இருக்கும், ஒரு பக்கம் பெட்டி பெட்டியாக பணம் நிறைய வச்சுருக்கணும். ரெண்டுமே வச்சுக்கிட்டு இவர் பீஸ்ஃபுல் இல்லாத இருப்பாருங்க. நிம்மதியே இருக்காது இவருக்கு. பணம் இருக்கும், இறக்கப்பட்டது இருக்கும், இங்கே ஒரு பக்கம் வரும், அங்கே ஒரு பக்கம் வரும், எல்லாமே இருக்கும். ஆனால் நிம்மதி மட்டும் இருக்காதுங்க. இதில் யாராவது ஒருத்தர் வக்ரம் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வக்ரம் இல்லாத கிரகம் பெரிய அளவிற்கு பாதிக்கும். இப்போது சுக்கிரன் மட்டும் வக்ரம் அடைந்துட்டார் அப்படின்னா இவர் பல நாளாக சேர்த்தி வச்சிருந்து பாதுகாக்கப்பட்ட பணம், பெட்டி பெட்டியாக பணம் வச்சுருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இந்த பணத்திற்கு ஆபத்து வந்துடும். இப்போ குரு வக்ரம் அடைந்து சுக்கிரன் வக்ரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இந்த பெரும் பணம் என்பது இவர் இந்த பாக்கெட் மணி, ரொட்டேஷன் மணிலாம் சொல்கிறோம் இல்லையா, இதை இவரால் அனுபவிக்க முடியாது. இந்த பணம் மட்டும் இருக்கும். இவர் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை இவருக்கு இவர் அனுபவிக்க முடியாது. ஆனால் இருக்கும், ஏராளமான பணம் பொருளாதாரம் இருக்கும். சுக்கிரன் என்ற மனைவி காரகத்துவம் வருகிறதல்லவா, அது பாதிக்கும். வாகனங்கள் என்ற அந்த சுக்கிரன் காரகத்துவம் பாதிக்கும். இப்படி இருவரில் ஒருவர் வக்ரம் அடையும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பு அடையும். அதே சமயத்தில் ரெண்டு பேருமே வக்ரம் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே வக்ர நிலை அடைந்துட்டால் எக்ஸலண்ட்டாக ரெண்டு பேரும் மிகப்பெரிய அளவிற்கு போட்டி போட்டுக்கிட்டு இந்த ஜாதகருக்கு பொருளாதாரம் அந்தஸ்து எல்லாத்துலேயும் இவர் வந்து டாப் மோஸ்ட் கொண்டு வருவார். இவ்வளோ விஷயங்கள் பரிவர்த்தனையில் இருக்குங்க. அதே போல் இங்கே புதன் செவ்வாய் பரிவர்த்தனை. இந்த இரு கிரகங்களும் தங்களுக்குள் ஒன்றுபடாத கிரகங்கள். இப்படி பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தங்கள் காரகத்துவங்களை போட்டி போட்டுக்கிட்டு கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. இவர்களுக்குள் யாராயினும் ஒருத்தர் வக்கிரம் அடையும் பொழுது அந்த வக்கிரம் அடைந்த கிரகம் வக்கிரம் அடையாத கிரகத்தை மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்க வைக்கும். இங்கேயும் இதே போல தாங்க குரு சுக்கிரனை நான் காட்டியிருக்கேன். இது எல்லாமே கிரகங்கள் தங்கள் வீடுகளில் மாறி நிற்கும் பொழுது ஏற்படுத்துகின்ற பலன்கள். இங்கே நான் ஆதிபத்தியத்தெல்லாம் கொடுக்கல, பாவகத்தை கொடுக்கல, லக்னத்தை கொடுக்கல, பொதுவான விஷயங்களை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதில் நாம் எடுக்கப்பட்ட தலைப்புங்கிறது பகை கிரகங்கள். அடுத்து சார பரிவர்த்தனைங்க. இந்த சார பரிவர்த்தனை அப்படிங்கும் பொழுது இரு கிரகங்கள் தங்கள் நட்சத்திரங்களில் மாறி நிற்பது. இப்போ சூரியன் வந்து சனியோட நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இங்கே நிற்கிறாரு. சனி சூரியனின் நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்தில் நிற்கிறாருங்க. அதே போல் இங்கே சனி செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. செவ்வாய் சனியோட பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார். இது வந்துங்க சார பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறது. இந்த பரிவர்த்தனைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல இதிலும் அதிகப்படியான வீரியம் ஜாதகருக்கு இருக்கும். பயங்கர ஈகோ இருக்கும், சரியான ஈகோ இருக்கும். அதாவது ஒரு ஊரில் பார்த்துருப்பீங்க, அப்பாவும் மகனும் ரெண்டு பேருமே பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே யார் பெரிய ஆளுங்கிற காட்டிக்கிறதுல பயங்கர ஈகோவாக இருக்கும். ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பெரிய அளவிற்கு இருப்பாங்க. இவர் ஒரு தொழில் ஆரம்பித்தா, அப்பா ஒரு தொழில் ஆரம்பித்தா மகன் என்ன பண்ணுவார், உடனே இவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு ஒரு தொழில் ஆரம்பிப்பார். ஆனால் ரெண்டு பேரும் அப்பா அம்மா தான், அப்பா மகன்தான். ஆனால் இவர்களுக்கான போட்டி என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை வழங்குறது தாங்க இது. இங்கேயும் ஒரு கிரகம் வக்ரம் அடைந்தால் வக்ரம் அடையாத கிரகத்தின் தன்மை என்பது கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா இந்த ஈகோ போட்டியில் அவர் வந்து வெற்றி அடைஞ்சிருவார். இவ்வளோதான் விஷயம். இங்கே பாருங்கள், அதே போல் சனி செவ்வாய் இந்த நிலையிலும் இரு கிரகங்களும் தான் நிற்கும் இந்த இரு வீடு, அது உங்கள் லக்னத்திற்கு எந்த வீடாக இருந்தாலும் இந்த வீட்டை பயங்கர வலிமையாக்கிறதுக்கான வேலையை செய்வாங்க. ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வக்ரநிலை இருப்பின் அது பாதிக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இந்த பரிவர்த்தனை அமைப்புங்கிறது ஒரு ஜாதகத்தோட பலன்களை அப்படியே திருப்பி போடுங்க, அப்படியே மாற்றி போடும். என்ன நம்ம சொல்கிற பலன் கரெக்டாக வரலையே அப்படின்னு ஜாதகரை ஒரு நிமிடம் கலங்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த பரிவர்த்தனை அமைப்புகள் அப்படிங்கிறது. இது ரொம்ப கவனமாக பார்த்து தான் ஒரு ஜாதகத்துக்கு பலன்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அடுத்த தலைப்பில் நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி.